Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி நல்ல சுவையான கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 லெமன் சைஸுக்கு புளி ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் கரைச்சிக்கலாம். அடுத்து 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் குழம்பு மசாலா பவுடர், இது கூடவே 1 டீஸ்பூன் சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மசாலா பவுடர் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 1/4 கிலோ கத்திரிக்காய் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முருங்கைக்காய், 1 கப் மொச்சப்பயிறு வேக வச்சது அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 1/2 கிலோ கருவாடு எடுத்திருக்கேன். இது எல்லா கருவாடும் மிக்ஸ் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கருவாடு சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 5 வெண்டைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு எதுவும் சேர்த்துக்கல, கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் உப்பு சேர்க்கல. நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு வேணுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தாளிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு 6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வெந்தயம், பெருஞ்சீரகம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணது அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு குழம்பு கூட தாளிச்சதையும் ஊற்றிக்கலாம். கருவாட்டு குழம்புன்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் சாப்பிட்ணும் தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கருவாட்டு குழம்பு இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.